அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியாவைச் சேர்ந்த நூற்றுக்கும் அதிகமானோர் அந்த நாட்டு ராணுவ விமானத்தின் மூலம் இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த ராணுவ விமானம் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள குருராம் தாஸ் ஜி சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று தரையிறங்கியிருக்கிறது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்களை வெளியேற்றுவதற்கு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கடந்த வாரம் அமெரிக்க அரசாங்கம் சட்டவிரோதமாக குடியேறிய கொலம்பிய நாட்டவர்களை அந்த நாட்டிற்கு திருப்பி அனுப்பி வைத்தது. அத்துடன் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியுள்ள ஆயிரக்கணக்கானோரும் விரைவில் இந்தியாவுக்கு அனுப்பப்படுவார்கள் என்ற தகவல் வெளியிடப்பட்டது. அதனை இந்திய அரசாங்கமும் ஏற்றுக்கொண்டது. அவ்வாறு ஏற்றுக்கொள்ளாத நாடுகளுக்கு அமெரிக்கா சில கட்டுப்பாடுகளை விதிக்கும் என்றும் ஏற்கனவே எச்சரிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று இந்தியாவுக்கு வந்தடைந்த இந்த அமெரிக்க விமானத்தில் நாடு கடத்தப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் குஜராத் மற்றும் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலுள்ள அமெரிக்க தூதரகம் விசா விண்ணப்பதாரிகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறது. இதன்படி அனைத்து விண்ணப்பதாரர்களும் தமது விசா விண்ணப்பங்களை கண்காணிப்பதை உறுதிப்படுத்துவதற்கும் வினைத்திறனை மேம்படுத்துவதற்கும் தாம் உறுதியாக இருப்பதாக அந்த அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி நாளை மறுதினம் எட்டாம் தேதி முதல் விசா தொடர்பான ஆவணங்களை சமர்ப்பித்தல் மற்றும் பெற்றுக்கொள்ளல் போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் வி எஃப் எஸ் கூரியர் மூலம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இனிமேல் விசா விண்ணப்பதாரிகள் தமது விண்ணப்பங்களை அமெரிக்க தூதரகத்தில் நேரடியாக ஆவணங்களை சமர்ப்பிக்கவோ அல்லது பெற்றுக்கொள்ளவோ முடியாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே தாமதங்களை தவிர்ப்பதற்காக புதுப்பிக்கப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றுமாறும் அமெரிக்க தூதரகம் அறிவித்திருக்கிறது. இதேவேளை இந்த விசா விண்ணப்பதாரர்களுக்கான கட்டண முறைகள் தொடர்பான தகவல்கள் அமெரிக்க ராஜாங்க திணைக்கள இணையதளத்தில் பதிவிடப்பட்டிருக்கின்றன. இந்திய அணியின் துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் தமது தடுமாற்றத்தை தொடர்ந்தும் காட்டி வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு விருப்பமான ஒருநாள் போட்டிகள் ஆரம்பமாகின்றன. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டிகள் இதுவாகும். இந்த நிலையில் விராட் கோலி இந்த மூன்று போட்டிகளில் சிறப்பாக விளையாடினால் அவர் சில சாதனைகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் தொடரில் விராட் கோலி முன்னூற்றி அறுபது ஓட்டங்களை எடுப்பாராக இருந்தால், குறிப்பாக மூன்று போட்டிகளிலும் முன்னூற்றி அறுபது ஓட்டங்களை பெறுவாராக இருந்தால் அவர் இங்கிலாந்துக்கு எதிராக சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட்டில் ஆயிரத்தி இருநூறு ஓட்டங்களை குவித்த முதல் வீரர் என்ற சாதனையை படைக்க அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதன் மூலம் இங்கிலாந்துக்கு எதிராக ஒருநாள் கிரிக்கெட்டில் அதிக ஓட்டங்களை குவித்த மேற்கிந்திய தீவுகளின் கிறிஸ் கெயிலின் சாதனையை அவரால் முறியடிக்க முடியும். கிறிஸ் கெயில் இங்கிலாந்துக்கு எதிராக ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை ஏற்கனவே எடுத்திருக்கிறார். விராட் கோலிக்கு இந்த ஓட்டங்களை முறியடிக்க இன்னும் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன.